வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வார அய்யனார் துணை சீரியலோட ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாண்டியன் வானதியால் ரெண்டு வீட்டுக்கு இடையில பெரிய பிரச்சனை உருவாயிடுது. போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னெல்லாம் போய் கடைசியில் ஒன்றுமில்லாமல் ஆனாலும் பிரச்சனை இன்னும் சரியாகலை. பாண்டியன் வானதியை நினச்சி ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் படுறாரு. அவர் மனசில் அவங்க நிலையாக நின்றுட அவர் காதல் வயப்பட்டு வானதியை பார்க்கணுன்னு ரொம்பவே ஆசைப்படுறாரு. அவருக்கு ஹெல்ப் பண்ண சோழன் கூட்டிட்டு போறாரு. எப்படியும் அங்கே ஒரு புள்ளையை பிடிச்சி வானதியை வெளியே வர சொல்லி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் பர்சனலாக பேசணும், நீங்கள் கொஞ்சம் அந்த பக்கம் போங்கன்னு வானதி சொல்ல ம் அப்படின்னு சோழன் அந்த பக்கம் போறாரு. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிற வானதி பாண்டியனை ஹக் பண்ண அவரும் கொஞ்சம் கொஞ்சமா வானதியை ஹக் பண்ணிக்கிறாரு. அப்போ அந்த வழியா வர்ற வசந்த், அதான் வானதியோட அண்ணன், இதை பார்த்துட அப்புறம் என்ன பயங்கர கலாட்டா தான். கழுத்துல கையை போட்டு தங்கச்சியை வீட்டுக்கு தள்ளிட்டு வர்றாரு. வீட்டில் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. அவங்க அப்பா கண்டிக்கிறாரு. ஆனா வானதி எதுக்கும் அசைஞ்சு கொடுக்கறதா இல்ல. நான் பாண்டியனை தான் லவ் பண்றேன், பாண்டியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுக்கு நீங்க எல்லாரும் தடை பண்ணீங்கன்னா எனக்கு இருக்கிறது ஒரே வழிதான், இந்த வீட்டை விட்டு போறது தான் அவங்க சொல்ல, போடி போய் தொலை அப்படின்னு அவங்க அம்மாவும் கத்த ஒரு சின்ன பையன் எடுத்துட்டு வானதி கிளம்பிடுறாங்க. கிளம்புறவங்க நேரா சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வர்ற வானதி பேக்கு வச்சுட்டு அங்க இருக்க சோஃபால உட்கார, வானதி என்னாச்சு வானதின்னு பதறி போய் கேட்குறாரு பாண்டியன். ஏதாவது பிரச்சனையா என்னாச்சுன்னு அவரு கேட்க, என் அம்மாவும் என் அண்ணனும் என்னை மாத்தி மாத்தி அடிக்கிறாங்க, அதான் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னு தைரியமாவும் தெம்பாவும் சொல்றாங்க வானதி. கலங்கி போய் பார்க்குற நிலா இப்ப என்னென்ன பண்ணலான்னு கேட்குறாங்க சேரன் கிட்ட. இருக்கவே இருக்கிறாரு நம்ம ஐடியா மன்னன், அவரை விட்டுட்டு இவங்க சேரன் கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்? அவரே சைக்கிள் கேப்ல நிலாவை கல்யாணம் பண்ணினவர் அதே ஐடியாவை தான் கொடுக்குறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு அவர் சொல்ல, வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே திகைச்சு போய் பார்க்குறாங்க. நிலா தான் வானதி சின்ன பொண்ணு, பாண்டியனும் இன்னும் கல்யாணத்துக்கு ரெடியா என்னன்னு தெரியல. அப்படி இருக்க கல்யாணத்தை பற்றி எப்படி யோசிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே யோசனையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன முடிவெடுக்க போகிறாங்க, வானதிக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் நம்ம வர்ற வாரத்தில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.